கடவுச்சீட்டு தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. யுக்திய நடவடிக்கை. போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் அறுநூற்று அறுபத்து மூன்று பேர் கைது. உலகம் மாறிவிட்டாலும் பழமைவாதத்தை பின்பற்றும் அனுர சஜித், அமைச்சர் பிரசன்ன குற்றச்சாட்டு. செங்கடலில் தொடரும் பதற்றம், பற்றி எரியும் எண்ணெய் கப்பல். கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதத்திற்கு அரசாங்க அமைச்சர் என்ற வகையில் மக்களிடம் மன்னிப்பு கோருவதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று முதல் தினமும் ஆயிரம் கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்திரமுலையில் அமைந்துள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்துக்கு அருகில் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் பல நாட்களாக மக்கள் காத்துக் கொண்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் இரவை அதே இடத்தில் கழிக்கின்றனர். பல நாட்களாக இப்படியே தங்கியிருக்கும் மக்களுக்கு டோக்கன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குடிவரவு திணைக்களம் வசம் வைத்திருக்கும் வெற்று கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் குடிவரவு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்துக்கு முன்பாக இவ்வாறு வரிசை உருவானது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே புதிய இலத்திரனியல் கடவுச்சீட்டு அறிமுகம் செய்யப்படும் வரை அக்டோபர் மாதம் வரையில் இந்த நிலை நீடிப்பதால் அத்தியாவசிய காரணங்களுக்காக மாத்திரம் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறு அந்த திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. எனினும் அந்த கோரிக்கைகளை மீறி குறித்த இடத்துக்கு அதிகளவானோர் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் அறுநூற்று அறுபத்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது ஆண்களும் பதினான்கு பெண்களும் அடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பதினேழு பேர் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதோடு போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள இரண்டு பேரை புனர்வாழ்வு நிலையத்துக்கு அனுப்பி வைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து நூற்று முப்பத்தி ஒன்பது கிராம் ஐந்து மில்லிகிராம் ஹெரோயின், ஐநூற்று அறுபத்தெட்டு கிராம் ஐநூற்று முப்பத்தைந்து மில்லிகிராம் ஐஸ், எண்ணாயிரத்து நானூற்று எழுபத்தி ரெண்டு கஞ்சா செடிகள், பதினோராயிரத்து அறுநூற்று பதினைந்து கிராம் நாற்பத்தி ரெண்டு மில்லிகிராம் கஞ்சா மற்றும் இருநூற்று எண்பத்தி ரெண்டு போதை மாத்திரைகள் ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. உலகம் நவீனமயம் அடைந்து விட்டது. அதற்கேற்ப எமது பொருளாதார கொள்கைகள் நவீனமயப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் பழமைவாதத்தை முன்வைக்கின்றனர். இவ்வாறு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க குற்றம் சுமத்தியுள்ளார். உடுகம்பொல பிரதேசத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய அவர், நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை உருவாக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயணிக்கும் இந்த கடினமான பொருளாதார பாதையில் இன்னும் சிறிது தூரம் செல்ல வேண்டும். இந்த பொருளாதார போக்கை மாற்றினால் கடந்த காலத்தை விட அதிகமான நெருக்கடிகளை நாம் சந்திக்க நேரிடும். எமது நாட்டில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டம் தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தோடு பகிரங்க விவாதத்துக்கு வருமாறும் சஜித் மற்றும் அனுரவுக்கு ஜனாதிபதி பகிரங்க அழைப்பு விடுத்தார். இருவருமே கதைப்பதில் வல்லவர்கள், இந்த சவாலை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நாங்கள் நினைத்தோம். சஜித் மாத்திரம் மிகவும் யோசித்து அந்த சவாலை ஏற்றுக்கொண்டுள்ளார். ஆனால் அவர் ஜனாதிபதி வேட்பாளராக இந்த விவாதத்துக்கு வருவாரா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. அனுரவிடமிருந்து இன்னும் எந்த பதிலும் இல்லை. நமக்கு தெரிந்த பழைய ஜேவிபியினர் இப்படி இல்லை. ஒரு சவால் வரும்போது ஓடி வந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இப்போதைய ஜேவிபியினர் துணிச்சலான முதுகெலும்பு உள்ளவர்களாக இல்லை. அவர்களால் தற்பெருமை காட்டத்தான் முடியும். சஜித், அனுர போன்றவர்களின் பொருளாதார கொள்கைகள் நடைமுறைப்படுத்தப்படும் போது சாமானிய மக்களுக்கு உணவு உண்ண முடியாத நிலையே ஏற்படும். அனுரவும் சஜித்தும் பழமைவாதத்தை பின்பற்றுபவர்கள். அதனால்தான் அனுரவின் அரசாங்கத்தின் நிதியமைச்சராக நியமிக்கப்படுபவராக கூறும் சுனில் ஹந்துன்னெத்தி எலன் மஸ்கை பொருளாதார கொலையாளி என்று கூறுகிறார். உலகமே தெரியாத இந்த நபர்களை வைத்து எப்படி நாட்டை கட்டியெழுப்ப முடியும்? ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவது எப்படி? உலகம் இப்போது நவீனமயமாக மாறிவிட்டது. எனவே பழைய உலகத்துக்கு ஏற்றவாறு திட்டங்களை உருவாக்குவது பயனற்றது. பொய் சொல்லி மக்களை ஏமாற்றலாம் என எதிர்க்கட்சிகள் நினைக்கின்றன. இம்முறை தேர்தல் முடிவுகள் அவர்கள் எவ்வளவு பின்தங்கியுள்ளார்கள் என்பதை காட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். செங்கடலில் ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் கடந்த வாரம் தாக்கப்பட்ட எண்ணெய் கப்பல் இன்னும் தீப்பிடித்து எரிவதாகவும் இதனால் எண்ணெய் கசிவு அதிகமாக ஏற்பட்டிருக்கலாம் எனவும் பென்டகன் தெரிவித்துள்ளது. கடந்த வாரம் ஏமனின் துறைமுக நகரான ஹொடைடாவில் இருந்து பல எறிகணைகளோடு பயணித்த கிரேக்கத்துக்கு சொந்தமான எம் வி சோய்னியன் என்ற குறித்த கப்பல் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் தாக்கப்பட்டது. அமெரிக்க பாதுகாப்பு மையமான பென்டகனின் செய்தி தொடர்பாளர் விமானப்படை மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர் இது தொடர்பாக குறிப்பிடுகையில், கப்பலை மீட்பதற்கு ஒரு மூன்றாம் தரப்பினர் இரண்டு இழுவை படகுகளை அனுப்ப முயன்றனர். ஆனால் ஹவுதிகள் அவர்களை தாக்குவதாக அச்சுறுத்தினர். இவை பொறுப்பற்ற பயங்கரவாத செயல்களாகும். இது உலகளாவிய மற்றும் பிராந்திய வர்த்தகத்தை தொடர்ந்து சீர்குலைக்கும், அப்பாவி பொதுமக்களின் உயிரை ஆபத்தில் ஆழ்த்துகிறது. அத்தோடு செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா கடல் சுற்றுச்சூழல் அமைப்பையும் பாதிக்கிறது. கப்பல் சுமார் ஒரு மில்லியன் பீப்பாய்கள் கச்சா எண்ணெய் ஏற்றிக் கொண்டு பயணித்தது. கப்பலை மீட்க எவ்வாறு உதவுவது மற்றும் சுற்றுச்சூழல் தாக்கத்தை தணிப்பது எப்படி என்பதை தீர்மானிக்க அமெரிக்க ராணுவம் பிராந்தியத்தில் உள்ள ஏனைய பங்காளிகளோடு இணைந்து செயல்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டார். காசா பகுதியில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடக்கும் போரில் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக பத்து மாதங்களாக செங்கடலில் கப்பல்களை தாக்கி வருவதாக ஏமனின் பெரும்பகுதியை கட்டுப்படுத்தும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதிகள் கூறுகின்றனர். ரஷ்யாவுடனான போர் இறுதியில் பேச்சுவார்த்தையிலேயே முடிவடையும். ஆனால் இதன்போது கீவ் ஒரு வலுவான நிலையில் இருக்க வேண்டும் என்று யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் கீவின் மூன்று வார கால ஊடுருவல் அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிடம் தமது போர் நிறுத்த திட்டத்தை முன்வைக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் முக்கிய அம்சம் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவை கட்டாயப்படுத்துவதாகும் என்று அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமெரிக்காவின் ஜனநாயக கட்சியின் துணைத் தலைவர் கமலா ஹாரிசுடனும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்டு டிரம்புடனும் தமது திட்டத்தை பற்றி விவாதிக்க உள்ளதாக யுக்ரைனின் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். செப்டம்பரில் நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையில் கலந்து கொள்ள அமெரிக்கா செல்ல இருப்பதாகவும் அதன்போது பைடனை சந்திக்க தயாராகி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதற்கிடையில் கடந்த வாரம் கீவ் சென்றிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று செவ்வாயன்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் உரையாடினார். யுக்ரைன் மோதலுக்கு விரைவான மற்றும் அமைதியான தீர்வை ஆதரிப்பதாக அவரிடம் மோடி தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எனினும் இதன்போது புட்டின் வழங்கிய பதில் தொடர்பில் தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை.